எலுமிச்சங்காய் ஊறுகாய் போடுவது எப்படி? நான் இதை ஊற வச்சுருந்தேன். எலுமிச்சம்பழம் அரிஞ்சு ஊற வச்சுருந்தேன். இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து இந்த மாதிரி எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா ஊறுகாய் கெட்டே போகாது. இது எலுமிச்சம்பழம் ஊறுகாய். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா 6 மாதம் ஆனாலும் இது வீணாக ஆகாது. கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம் நுணுக்கி இதில் போடணும். பெருங்காயம் போடணும் கொஞ்சம் நுணுக்கி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை போட்டு இந்த மாதிரி வச்சா 6 மாதம்னாலும் ஆகும், கெடாது. அதே போல் பாருங்கள், நான் இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய். இது இப்போ கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் ஆனால் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது தீர போகிறதுனால நான் இப்போ இது மாங்காய் ஊறுகாய் இதுவும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இது இப்போ எங்களுக்கு ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் கெட்டு போகலை. கெட்டு போகாத அளவுக்கு நம்ம இந்த ஊறுகாயை யூஸ் பண்ணணும். அதுக்காக தான் நான் இப்போயே செஞ்சு வச்சுட்டா நமக்கு இது எப்பயுமே யூஸ் ஆகும். இங்கே பாருங்க, நம்ம அரிஞ்சு ஊற வச்சிடணும். நான் ஊற வச்சதே ஒரு 10 நாள் ஊற வச்சுருந்தேன். நல்லா வேடு கட்டி வச்சுருந்தேன். இன்றைக்கி இதை தாளிச்சிருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த ஊறுகாய். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு அவசரத்துக்கு ஒரு ஊறுகாய் வாங்கி சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கும் நல்லது. ஊறுகாயும் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் தேவை உள்ள நேரத்துக்கு மட்டும் தேவைப்படணும். ஓகே, பாய். ஒரு லைக் மட்டும் போடுங்க.